மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். ஹரியானாவில் கிட்டத்தட்ட இருபத்தைந்து லட்சம் போலி வாக்காளர்கள் அப்படின்னு ஒரு பகீர் அரசியல் குண்டை வீசியிருக்காரு மோடி அமித்ஷாவை நோக்கி ராகுல் காந்திங்க. H.FILES அப்படின்னு, குறிப்பா அரசை திருடும் ஆபரேஷன் நடத்தும் தேர்தல் கமிஷன் அப்படின்னு நான் ஸ்டாப் அட்டாக்குங்க. இதுல பிரேசில் மாடல் அவங்களுடைய புகைப்படம் அப்படின்னு ஏராளமான பரபரப்புகள் கிளம்பியிருக்கு. இன்னொரு பக்கம் S I R இந்த பணிகளில் பார்த்தோம்னா நிறைய நெருக்கடிகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம், ஒரு மாதத்துக்குள் முடிக்க முடியுமானே தெரியல அப்படின்னு புலம்பல்கள் ஆசிரியர்கள் அந்த பணியாளர்கள்ட்ட இருந்தும் வெளிப்பட்டு கொண்டிருக்கு. என்ன நடந்துகிட்டு இருக்கு? அதன் தொடர்ச்சியாகவே பார்த்தோம்னா அதிமுகவுடைய மாசேக்கள் கூட்டம், குறிப்பா கூட்டணிக்கான கேட்டை இழுத்து மூடி இருக்காரு இல்லையா vijay, இது சம்பந்தமாகவும் சீனியர்கள் சில விஷயங்களை எடப்பாடி கிட்ட பகிர்ந்திருக்காங்க அப்படின்னும் தகவல்கள் வருதுங்க. அதன் தொடர்ச்சியாகவே நெல்லை திமுக அவங்களுக்கு சில அட்வைஸுகளை கொடுத்திருக்காரு மு க ஸ்டாலின் அப்படிங்கிறாங்க. முக்கியமாக சவுத்துல சமுதாய ரீதியிலாக ஒரு ஸ்கெட்ச் போட்டிருக்காரு மு க ஸ்டாலின், அது இந்த முறை பக்காவா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னும் தெரிவிக்கிறாங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய சீனியர்கள். தொடர்ந்து ஒவ்வொரு மண்டலமா நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, இன்றைக்கு சவுத் பார்க்கலாம். நிறைய சமாச்சாரங்கள் இருக்கு, பரபரப்புகள் இருக்கு. அந்த பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். H files target Modi Amit Shah, டெல்லியில் ராகுல் அட்டாக். இன்றைக்கு நவம்பர் ஆறாம் தேதி பீகார் மாநிலத்துடைய முதற்கட்ட சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்குங்க. இதற்கு முன்னதாக ஹரியானா மாநிலத்துல கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி நூத்தி நாற்பத்தி நான்கு போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கு. இதன் மூலமாகத்தான் பாஜக அங்க வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு பகீர் குண்டை வீசியிருக்காரு, அரசியல் குண்டை வீசியிருக்காரு திரு ராகுல் காந்திங்க. நேற்றைக்கு டெல்லியில காங்கிரஸ் கட்சியுடைய அலுவலகத்துல எந்த அளவுக்கு போலி வாக்காளர்கள்லாம் சேர்க்கப்பட்டாங்க அப்படின்னு அந்த வீடியோலாம் போட்டு எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாரு. பிரதமர் திரு நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களை நோக்கி தான் இந்த அரசியல் குண்டை வீசியிருக்காருங்க. குறிப்பா தேர்தல் கமிஷன் அவங்களை எதிர்த்து. இதுல உதாரணமா பார்த்தோம்னா பிரேசிலோடைய மாடலுங்க லாரிஷா மோட்சா அவர்கள், அவங்களுடைய புகைப்படம் பத்து வாக்குச்சாவடியில கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பேருக்கு அவங்களுடைய புகைப்படம் தப்பா பயன்படுத்தப்பட்டிருக்கு. அவங்களும் ஒரு வாக்காளர் போல இங்க சேர்க்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஏழு வாக்காளர்களுடைய அந்த புகைப்படங்கள் பார்த்தோம்னா ஃபேக் போட்டோஸ் அப்படின்னு அம்பலப்படுத்தியிருந்தாரு Rahul gandhi. அப்புறம் பத்தொன்பது புள்ளி இரண்டு ஆறு லட்சம் பல்க் வாக்காளர்கள், ஒரே முகவரியில பல்வேறு வாக்காளர்கள், இன்னொரு பக்கம் எட்டு பேர்ல இப்படி அவர் வெளிப்படுத்திய அந்த வீடியோக்கள் எல்லாமே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தினது. அதே நேரத்தில் அந்த பிரேசில் மாடல் அவங்களுக்கு இந்த தகவல்லாம் எட்டியிருக்கு. இன்ஸ்டா மூலமாக இன்றைக்கு ஒரு வீடியோவையும் அவங்க வெளியிட்டிருக்காங்க. அதுல இந்திய அரசியலுக்கும் எனக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை, என்னுடைய இன்ஸ்டால இருந்து அந்த புகைப்படம் எடுத்து, அதுவும் பழைய புகைப்படம், அதை யாரோ இப்படி பயன்படுத்தியிருக்காங்க, மற்றபடி இந்த அரசியலுக்கு எனக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படின்னு அவங்க ஒரு விளக்கத்தை தன்னை வீடியோ வடிவத்துல வெளியிட்டிருக்காங்க. சரி, இன்னொரு பக்கம் இதை கராரா மறுத்திருக்காங்க தேர்தல் கமிஷன்க. வாக்காளர்கள்ல அந்த பட்டியலில் குளறுபடிகள் இருந்தா அதை அரசியல் கட்சிகளுடைய முகவர்கள் தைரியமா அதை வந்து வெளியிடணும். ஏன் இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சியுடைய முகவர்கள் அப்படியான ஒரு குற்றச்சாட்டை எழுப்பல? தற்போது போலி வாக்காளர்களை களைவதற்காகத்தான் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்படுது. அப்படி இருக்க ஏன் அதை ராகுல் தடுக்கிறாரு? அவருடைய குற்றச்சாட்டு பொய்யானது மட்டும் கிடையாது, அடிப்படை ஆதாரமற்றது அப்படின்னும் தேர்தல் கமிஷன் மறுத்திருக்காங்க. ஒரு மாதம் சுமார் ஆறரை கோடி வாக்காளர்கள் S I R புலம்பும் பிஎல்ஓஸ் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் S I R பணிகள், இதை தேர்தல் கமிஷன் அவங்க தொடங்கிட்டாங்க இல்லையா? அதே நேரத்துல இந்த எஸ்ஐஆருக்கு பின்னாடி ஒன்றிய பாஜக அரசாங்கத்துடைய சூழ்ச்சியெல்லாம் இருக்கு, ஏன் இவ்வளோ அவசரம் அப்படின்னு இதற்கு எதிராக குரல்களை பதிவு செய்கிறாங்க இந்தியா கூட்டணி கட்சியினர். திமுகவும் கூட ஆல் பார்ட்டி கூட்டம்லாம் நடத்தினாங்க போன ஞாயிற்றுக்கிழமை. அடுத்த கட்டமாக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுப்போம், சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுப்போம் அப்படின்னா அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் நம்முடைய தமிழ்நாட்டில் நவம்பர் நான்காம் தேதி இந்த S I R அந்த கணக்கெடுப்பு பணிகள் தொடங்கிட்டாங்க. வாக்காளர்களை வீடு தேடி போய் பார்க்கக்கூடிய அந்த பணிகள், படிவங்கள்லாம் கொடுக்குற வேலைகளை தொடங்கிட்டாங்க. நவம்பர் நாலாம் தேதியிலிருந்து டிசம்பர் நாலாம் தேதி வரை ஒரு மாதம்ங்க. இந்த ஒரு மாதத்துல தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்தமான வாக்காளர்கள் கிட்டத்தட்ட ஆறரை கோடி வாக்காளர்கள் அத்தனை பேரையும் சரி பார்த்து விட முடியுமா அப்படிங்கிற கேள்விகள்லாம் எல்லா பக்கமும் வந்துட்டு இருக்கு. நினைச்சு பார்த்தாலே மலைப்பா இருக்கு. அதே நேரத்துல இந்த பணிகள் தொடங்கப்பட்டாச்சு இல்லையா? இதுல ஈடுபடுத்தப்படக்கூடியவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆசிரியர்கள் பெருமக்கள் அவங்க தான். அடுத்து அங்கன்வாடி ஊழியர்கள், நம்மளை தொடர்பு கொண்ட சில ஆசிரியர்கள் அந்த சோர்சஸ் பார்த்தோம்னா இந்த பணிகளுக்கு பார்த்தோம்னா நம்முடைய மாநிலத்துல கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ஏழாயிரம் பணியாளர்களை நியமிச்சிருக்காங்க. இதுல ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியையும் ஒரு தேர்தல் பதிவு அலுவலர் இஆர்ஓ அப்படின்னு அழைப்பாங்க, அவரு பார்த்துப்பாரு. அவங்களுக்கு கீழே பிஎல்ஓஸ் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் அப்படின்னு அழைப்பாங்க. அவங்க ஒவ்வொரு வீடாக போயிட்டு இந்த பணிகளை தொடங்குவாங்க, வாக்காளர்களை அந்த சரி பார்க்குற பணிகள். இதில் தான் ஆசிரியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள் இவங்க ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க. அறுபத்தி ஏழாயிரம் பேர்கள். ஒரு நாளைக்கு பார்த்தோம்னா அதை மொத்தமாக ஆயிரத்தி இரநூறு பேரை ஒவ்வொருத்தரும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது வாக்காளர்களையாவது பார்த்துடணும் அப்படின்னு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணப்பட்டிருக்குங்க. இதில் ஆசிரியர்கள் பொறுத்த வரைக்கும் அவங்க பள்ளிக்கூடத்தில் அந்த பணிகளையும் அவங்க செய்யணும், அதே நேரத்தில் இந்த பணிகளையும் அவங்க தொடங்கிடணும். ஒரு முப்பது நாள் எடுத்துக்கிட்டோம்னா, இந்த ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா ஒரு இருபத்தைந்து நாட்களுக்குள்ளார இந்த ஒட்டுமொத்தமாக ஆயிரத்தி இரநூறு பேரையும் பார்த்துடணுங்க. இப்போ அ ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மூணு, நான்கு வாக்காளர்கள் இருக்காங்கன்னா, ஏறக்குறைய ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு இருபது வீட்டையாவது அவங்க பார்த்துடணும். இதுல என்ன சிக்கல்கள் வருது அப்படின்னா, அ பெரும்பாலும் மாலை நேரத்துக்கு பிறகு தான் அந்த பணிகளை முடிச்சுட்டு அவங்க போய் இந்த வேலைகள்ல ஈடுபட வேண்டியதா இருக்கு. ஒவ்வொரு வீடா போயிட்டு அ படிவங்களை கொடுத்து அவங்க இருக்காங்களா இல்லையா என்ன அப்படின்னு சொல்லி அந்த விஷயங்கள் எல்லாமே பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட நான்கு முறை பார்க்கணும் இல்லையா? இந்த முதல் தடவையே பார்த்தோம்னா, அ பல இடங்கள்ல அ ப சிரமங்களும் இருக்கு. அவங்கள சந்திக்கிறதுல அ பெரும்பாலான இடங்கள்ல இரவு நேரம் ஆகிடுது. ஒரு எட்டரை ஒம்பது மணிக்கு மேலே போயிட்டு ஒரு வீட்டை கதவை தட்டி இந்த பணிகள்ல நாங்கள் கணக்கெடுப்பு செய்ய வந்திருக்கோம், செக் பண்ண வந்திருக்கோம், படிவம் கொடுக்குறோம் அப்படின்லாம் சொல்றது பல சிரமங்களையும் உள்ளாக்குறதா இருக்கு. அன்டைமில் போகிறதால அங்கே வாக்காளர்கள் அதை எப்படி ரிசீவ் பண்ணிப்பாங்க. இன்னொரு பக்கம் அன்டைமில் போகிறதால அந்த பாதுகாப்பு சார்ந்த ஒரு அச்சத்தோடு பயணிக்க வேண்டியதாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பள்ளி வேலைகளை முடிச்சுட்டு எவ்வளோ வேகமாக போக முடியுதோ, சில நேரங்களில் அந்த சரியான டைமுக்கு போக முடியலன்னா ஒரு நாளைக்கு ஒரு இருபது பேரை பார்த்தா பெரிய விஷயமா இருக்கும். அப்போ என்ன ஆகும், அடுத்த நாள் கணக்கில் அது எண்பதாக மாறும். அங்கேயும் ஒரு இருபது பேரை மட்டும்தான் பார்க்குற மாதிரி இருந்தால் அது மூன்றாவது நாளில் இன்னும் அதிகரிக்கும். இப்படி ஒரே கட்டத்தில் நிறைய பேரை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படலாம். மேலும் முக்கியமாக பார்த்தோம்னா இது வடகிழக்கு பருவமழை தொடங்கி இருக்கிற ஒரு காலம். பல இடங்களில் மழை தொடர்ந்து பேஞ்சிக்கிட்டே இருக்கு. இதற்கிடையில போயிட்டு இந்த பணிகளை செய்யறதுலையும் நிறைய சிரமங்களும் இருக்கு. அப்புறம் இது ஒரு தேர்வு காலமாகவும் இருக்கு. இந்த நேரத்தில் ஆசிரியர்களை இந்த பணிக்கு அனுப்புறதுலையும் சில இடர்பாடுகள் மாணவ செல்வங்களுக்கு ஏற்படாமலும் இல்லை. இதை ஒட்டி தான் ஒரு உதாரணம் சொல்லணும்னா, செங்கல்பட்டுல ஒரு அரசு பள்ளியில பார்த்தோம்னா நேற்றைக்கு கூட அங்க இருக்கக்கூடிய ஹெச்எம் இங்க அறுபது ஆசிரியர்கள்ல கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு ஆசிரியர்களை இந்த பணிக்கு கேட்டிருக்காங்க மாவட்ட ஆட்சியர், தேர்தல் கமிஷன் அவங்க சொல்லி. அதுல பத்தாம் வகுப்பு ஆசிரியர்கள் மட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பனிரெண்டு பேரு. அப்ப அவங்க எல்லோரையும் இந்த பணிகளில் ஈடுபடுத்தினா மாணவ செல்வங்களுடைய கல்வி வந்து கேள்விக்குறியாகும் இந்த நேரத்துல அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்புறதுல பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னும் அவரு கலெக்டர்கிட்ட இவை எல்லாவற்றையும் எடுத்து சொல்லியிருக்காரு. இருந்தாலும் இந்த பணிகள்ல ஈடுபட்டு தான் ஆகணும். இப்படியாக நிறைய நெருக்கடிகள் இருக்கு. போன முறை பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நான்கு ஐந்து வரை இந்த பணிகள் நடந்தது. ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகள் நடத்தப்பட்ட இந்த பணிகளை வெறும் முப்பது நாட்களுக்குள்ளார நடத்தி முடிச்சாகணும், அத்தனை வாக்காளர்களையும் சரி பார்க்கணும் அப்படிங்கிறது நீங்களே யோசிச்சு பாருங்க, அது எவ்வளோ பெரிய வேலை அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியும். இதுல முக்கியமா எங்களுடைய பயமே இந்த பணிகள்லாம் முடிச்சு பின்னாடி யாரோ ஒருத்தருடைய பெயர், சிலருடைய வாக்காளர்களுடைய பெயர் அதுல விடுபட்டிருக்கு அப்படின்னு தெரிய வந்தா, என் ஓட்டு வந்து இல்லாம போயிடுச்சு, அதுக்கு காரணம் நீங்க தான், நீங்க தானே என் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு அவங்க எங்களை எதிர்த்து சண்டை போடுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஒரே ஊர்ல நாங்க தான் இருந்துட்டு இருக்கோம். அஹ் இந்த சிரமங்கள் இருக்கு. அஹ் இதையெல்லாம் கடந்து குறைஞ்ச காலத்துல இவ்வளவும் செய்யறதுங்கிறது தான் பெரிய மலைப்பாகவும் இருக்கு அப்படின்னு தங்களுடைய வேதனைகளை புலம்பல்களாக நம்மகிட்டையும் பகிர்ந்துக்கிட்டாங்க சில ஆசிரியர் பெருமக்கள்ங்க. ஸோ இந்த இடர்பாடுகளை தேர்தல் ஆணையம் எப்படி கையாள போறாங்க, அரசு எப்படி பார்க்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த பிரச்சனைகளை புரிஞ்சுக்கிட்டு மாற்று வழிகள் என்ன இருக்கு அப்படின்னும் தேடுங்க அப்படின்னும் கோரிக்கைகள் வருதுங்க. நோ ADMK மாஜிக்களை அப்செட் ஆக்கிய vijay, மாற்று ரூட் எடுக்கும் எடப்பாடி. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் தொடங்கியாச்சு இல்லையா, S I R பணிகள். இதுல கூடுதல் விழிப்போடு நம்முடைய மாவட்ட பொறுப்பாளர்கள், செயலாளர்கள்லாம் செயல்படணும், கவனிச்சுக்கணும் அப்படின்னும் அஹ், கட்டளைகள் பறந்திருக்குங்க. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமி அவர்கிட்ட இருந்துங்க. ஞாயிற்றுக்கிழமையும் சரி, இப்ப நேற்றைக்கும் மாசைக்கள் கூட்டம் அதிமுகவுடைய தலைமை கழக அலுவலகத்துல நடந்தது, எம்ஜிஆர் மாளிகையில. அதுல தான் நிறைய விஷயங்களும் பேசியிருக்காங்க. அதுல முன்பே பார்த்தோம்னா பூத் கமிட்டிலாம் வலுவாக்கணும். அந்த பூத் கமிட்டியில ஒன்பது பேர் பார்த்தோம்னா அதுல மூன்று பேர் அஹ், பெண்கள் கட்டாயமாக இருக்கணும். தகவல் தொழில்நுட்ப அணி, மாணவர் அணி அவங்கெல்லாம் இருக்கணும். பூத் கமிட்டிகள் தான் வாக்குகளை நம்ம பக்கம் கொண்டு வருவாங்க. அவங்களுக்கான எல்லா வசதிகளையும் செஞ்சு தரணும். ஆம், எப்படி பரப்புரை செய்வது, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, இப்படி பல விஷயங்களையும் ஏற்கனவே கேட்டிருந்தாரு. ஆளும் திமுக எதுவும் செய்வாங்க, கவனம் கவனம் கவனம்னு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு எடப்பாடிங்க. இப்படி ஓப்பனாக சில விஷயங்கள் பேசப்பட்டாலும் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மாசைக்கள், மாஜிக்கள், அப்புறம் சீனியர்கள், அஹ், இவங்கெல்லாம் அஹ், தவெகவுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டம் அது சம்பந்தமாகவும் சில விஷயங்களை பகிர தவறலைங்க. நாம கரூர் கூட்ட நெரிசல் துயர சம்பவம் குறித்து அஹ், சட்டமன்றத்துல நிறைய பாயிண்ட்ஸுகளை நம்ம அடுக்கணும், நிறைய கேள்விகளை அடுக்கணும். நம்முடைய அந்த கேள்விகளும் தான் திமுக பாதுகாப்புல கோட்டை விட்டுருக்கு அப்படின்னு பொது சமூகத்தின் முன்பு திமுகவுக்கு எதிரான ஒரு பரப்புரையாகவும் ஒரு வலுவான வாதமாகவும் மாறினது. இப்ப, அஹ், திரு vijay அவரு சில விஷயங்கள்லாம் சொன்னாரு, பாதுகாப்பு ஒழுங்கா கொடுக்கல திமுக சைட்ல அப்படின்லாம் பேசியிருக்காங்க இல்லையா. இந்த வாதமே முப்பத்தெட்டு நாள் கழிச்சு வந்து பேசியிருக்காரு. இது வலுவா மாறுறதுக்கு அடித்தளம் போட்டது அதிமுக தான். ஆனா அதிமுகவுக்கு ஒரு நன்றியை கூட பகிர்ந்துக்கல தவெக சைட்ல இருந்து. அஹ், அது மட்டும் இல்லாம நம்மளை சீன்ற மாதிரியும் பேசியிருக்காங்க. அஹ், அன்றைக்கு சட்டமன்றத்துல, அஹ், vijay சைட்ல இருக்கக்கூடிய சில தவறுகளையும் நம்ம பதிவு செஞ்சிருக்கணுமோ அப்படின்னு இப்ப தோணுதுங்க.
அப்படின்னா பேலன்ஸாக இருந்திருக்கும், பேலன்ஸ் பண்ண மாதிரி ரெண்டு சைடையும், ஆனால் நம்ம ஒன் சைடு எடுத்த மாதிரி இருக்கு அப்படின்னும் சில ஆதங்கங்களை பகிர்ந்திருக்காங்க. மிக முக்கியமாக vijay கூட்டணிக்கு வந்துருவாரு அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்த பெரும்பாலான நிர்வாகிகள், தொண்டர்கள் இவங்க தான் இப்போ அப்செட்டு. இதே மாதிரி தான் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் நேரத்தில் கேப்டன் திரு விஜயகாந்த் அவர் தேமுதிக திமுக கூட்டணிக்கு வந்துரும் வந்துரும்னு பேசப்பட்டு கடைசி நேரத்தில் மக்கள் நல கூட்டணின்னு போனாங்க. அதில் திமுகவினர் அப்செட் ஆனாங்க. அந்த நேரத்தில் நம்முடைய அதிமுக இறங்கி அடித்து ஜெயலலிதா அம்மா வெற்றி வாகையை சூடினாங்க. ஆனால் குறைந்த வாக்கு வித்தியாசம்தான். அது மாதிரி நம்முடைய தொண்டர்கள் ரத்தத்தின் ரத்தங்கள் சோர்வடைஞ்சிடக்கூடாது. இதுல கூட்டணிக்கான பிள்ளையார் சுழி போடப்பட்டது அப்படின்னா அந்த பரப்புரை நேரத்துல பேசணும். ஆனா நமக்கான முக்கியத்துவத்தை அவங்க கொடுக்கவே இல்லை. அப்படி இருக்கிறப்ப பல முறை ஆட்சி கண்ட நம்முடைய கட்சி சொந்த பலத்துல இனிமேல் பயணிக்கணும், யாரையும் எதிர்பார்க்க வேணாம், இப்பவே முற்றுப்புள்ளியும் வைக்கணும் அப்படின்னும் சில விஷயங்கள் ஆலோசிக்கப்பட்டதுங்க. இவை எல்லாவற்றையுமே ரிசீவ் பண்ணிக்கிட்ட திரு எடப்பாடி யாரும் அப்செட் ஆக வேணாம், நமக்கு அரசியல் அனுபவமும் இருக்கு, திமுகவை எப்படி எதிர்கொள்ளணும் என்கிற அந்த ஆட்ட சூட்சமும் இருக்குல்ல, அதுவும் நமக்கு நல்லாவே தெரியும். அதனால நம்ம சொந்த பலத்தை நம்பி பயணம் செய்யுங்க. ஆர்ப்பாட்டம், போராட்டம், ஆளுங்கட்சியை எக்ஸ்போஸ் பண்ணி அதுல தீவிர கவனம் செலுத்துங்க. மிக முக்கியமா தமிழ்நாட்டுல திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதை ஓயாம ஓங்கி ஒழிச்சுக்கிட்டே இருங்க. லேட்டஸ்ட் உதாரணம் கோவை அந்த பகீர் சம்பவம், கூட்டு பாலியல் ச வன்கொடுமை கல்லூரி மாணவிக்கு நடந்தது. இவை எல்லாவற்றையும் கொண்டு போறப்ப நிச்சயமா நமக்கு வெற்றி கிடைக்கும். தேர்தல் கூட்டணியை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மாவட்ட செயலாளர்கள் மாஜிக்கள் பலருக்கும் ஆறுதல் கொடுத்து நம்பிக்கை கொடுத்து அனுப்பியிருக்காரு எங்களுடைய எடப்பாடி அப்படின்னு இந்த பின்னணிகள் எல்லாவற்றையும் நம்மகிட்ட பகிர்ந்துக்கிறாங்க அதிமுகவில் இருக்கின்ற சில முக்கியமான மாஜிக்கள். நயினார் தோற்கணும், ஸ்டாலின் போட்ட கட்டளை, உடன்பிறப்பே வா. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஒவ்வொரு மாவட்டத்துக்குள்ளாரையும் தொகுதி வாரியாக மாசேக்கள், நிர்வாகிகள் உள்ளிட்ட முக்கியமானவர்களை சந்திச்சிட்டு இருக்காரு இல்லையா திமுகவுடைய தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின். அந்த தொகுதியுடைய நிலவரம், மாவட்ட நிலவரம், அப்புறம் அரசு திட்டங்கள் எல்லாமே முழுமையாக அங்கே போய் சேர்ந்திருக்கா, எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, இப்படி பல விஷயங்களிலும் அங்கே அதில் அந்த நிகழ்ச்சியில கேட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்னைக்கு திருநெல்வேலி மற்றும் சங்கரன் கோயில் இந்த தொகுதிகளுக்கான நிர்வாகிகளோடும் சில விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. அதுல முக்கியமா நெல்லை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஈஸியா புரிஞ்சுக்கலாம், ஏராளமான கோஷ்டி பூசல்கள் இருந்துட்டு இருக்குங்க. அது எல்லாமே இனிமே இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா யாரா இருந்தாலும் சரி சிவியரா ஆக்ஷன் எடுக்கப்படும்.
நாங்கள் தயக்கமே காட்ட மாட்டோம் அப்படின்னும் எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. ஏன்னா ஏற்கனவே நெல்லையில மேயர் மாற்றப்பட்டிருக்கிறார். இந்த மாவட்டத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட ஆறு கோஷ்டிக்கு மேலே இருக்கு. ஸோ இவை எல்லாவற்றையும் சரி பண்ணும், ஒழுங்காக வேலை பார்க்கணும் அப்படின்னு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த முறை இந்த நெல்லை தொகுதியில பாஜக தோற்கடிக்கப்படணும். ஏன்னா அதனுடைய தலைவர் திரு nainar nagendran அவர் வெற்றி அடைஞ்ச ஒரு தொகுதி. அதனால இறங்கி வேலை பாருங்க, தலைவரே தோத்தாதான் அது ஆளும் திமுகவுக்கு ஒரு பாசிட்டிவான இமேஜை கொடுக்கும் அப்படின்னும் சில கட்டளைகளையும் போட்டிருக்காரு மு க ஸ்டாலின் அப்படிங்கிறாங்க நெல்லை வட்டார உடன்பிறப்புகள்ங்க. Mission two hundred work out ஆகுமா ஸ்டாலினின் சவுத் ஸ்கெட்ச்? மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை இந்த தென் மண்டலத்தில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு தொகுதிகள் இருக்கு. அதுல நாற்பது தொகுதிகளை திமுகவுடைய கூட்டணி போன தேர்தலில் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. பதினெட்டு தொகுதிகளை தான் அதிமுக கூட்டணி வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இதுல பாஜக எடுத்துக்கிட்டோம்னா சவுத்துலேயே ரெண்டு தொகுதியை அவங்க ஜெயிச்சிருக்காங்க. அந்த இரண்டிலும் பாஜகவை தோற்கடிக்கணும். அதுல ஒன்று திரு nainar nagendran, அதனுடைய தலைவர், முன்னைய முந்தைய செக்மெண்ட்ல நம்ம சொல்லியிருக்கோம். சரி, அதற்கு அடுத்து பார்த்தோம்னா சமுதாய ரீதியிலான கணக்குகளும் போடப்பட்டு கொண்டிருக்கு. இப்போ முக்குலத்தோர் சமுதாய வாக்குகள் அங்க அதிமுகவுக்கு அறுவடை ஆகாம அதை தடுக்கிற வேலைகள்ல ஏற்கனவே அதிமுகவில் இருந்தவங்களே பார்த்துட்டு இருக்காங்க. முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம், அப்புறம் அமமுகவில் திரு TTV Dinakaran, திருமதி வி கே சசிகலா, இப்படி இதை நாம பயன்படுத்திக்கணும், அச்சமூக வாக்குகளை நம்ம பக்கம் திருப்பணும். இதுதான் ஏற்கனவே அந்த பசும்பொன் அஜெண்டா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவருடைய அந்த குரு பூஜை அப்பயே திரு மு க ஸ்டாலின் சில விஷயங்களை பதிவு செஞ்சிருந்தாரு. நாமளும் அந்த காணொலியில பதிவு செஞ்சிருக்கோம். அடுத்த கட்டமாக பார்த்தோம்னா சவுத்துல நாடார் சமுதாய மக்களும் அறுதி பெரும்பான்மையா அவங்க இருந்துட்டு இருக்காங்க. இங்க அவங்களுடைய வாக்குகளையும் முழுமையாக கொண்டு வரவும் சில வேலைகளை தொடங்கியிருக்காங்க. அதில் ஒன்றாகவும் திரு மனோஜ் பாண்டியன் இரண்டு நாள் முன்னாடி தான் திமுகவிலையும் இணைஞ்சாரு. அதுக்கப்புறம் எம்எல்ஏ பதவியும் ராஜினாமா பண்ணிட்டாரு. அவர் வந்ததை ஒரு பலமாகவும் பார்க்குறாங்க ஆலங்குளம் தொகுதியிலையும் சவுத்துலேயும் பார்த்தோம்னா. மேலும் அதிமுக சின்னத்துல ரெட்டலை சின்னத்துல வெற்றி பெற்ற ஒரே நாடார் எம்எல்ஏ திரு மனோஜ் பாண்டியன் தாங்க. இப்ப அவரும் திமுகவில் ஐக்கியமாகிட்டாரு. அதிமுகவில் நாடார் எம்எல்ஏக்கள் இப்ப இல்லைங்க. மொத்தம் பதிமூணு எம்எல்ஏக்கள், அவங்க அனைவரும் திமுக கூட்டணியில இருக்காங்க. இன்னொரு பக்கம் அதிமுகவில் கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு மாவட்டங்கள்ல மூன்றே மூன்று பேர் தான் நாடார் சமூகத்துடைய மாசேக்களாக, மாவட்ட செயலாளர்களாக இருக்காங்க. அச்சமூகத்தினருக்கு பெரிய முக்கியத்துவத்தை அதிமுக சவுத்துல தருவதில்லை. அதை நாம நிரப்பணும், அவங்க பலவீனத்தை நம்முடைய பலமா மாத்திக்கணும் அப்படின்னும் அச்சமூக வாக்குகளை குறிவைத்தும் ஸ்கெட்சு போட்டு வேலைகளை செய்ய தொடங்கியிருக்காங்க. அறிவாலய தலைமை இங்க பார்த்தோம்னா ஒரு நான்கு மாவட்டங்களுக்கு சவுத்துல நாடாளுமன்ற குழு தலைவரான திருமதி கனிமொழி அவங்க பார்த்துக்கிறாங்க. இப்படி பலருக்கும் நிறைய வேலைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. சமுதாய ரீதியிலான வாக்குகளை இங்கே அறுவடை செய்கிறப்ப அது முழுமையான அந்த டார்கெட் டூ ஹண்ட்ரடை சக்சஸ் ஆக்கும் அப்படிங்கிறது தான் அறிவாலயத்துடைய ஒரே அரசியல் கணக்காக இருக்குங்க அப்படிங்கிறாங்க அங்கே இருக்கக்கூடிய சில சீனியர் தலைவர்கள். ஆக மொத்தத்தில் ஆளுக்கு ஒரு கணக்கு போட்டு எப்படியாவது அதிகாரத்தை கைப்பற்றி விட வேண்டும் அப்படின்னு தீவிரமாக களமாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த காட்சிகள்லாம் தெளிவாக புரியுது. இந்த இடத்துல ஒரு வரலாறை நினைவூட்டணும் அப்படின்னு தோணுதுங்க. ஆட்சி அதிகாரத்தை தங்களுடைய ஒற்றை கையில் வைத்து கொண்டு உழைக்கும் மக்களை அடிமைப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க ஜார் மன்னராட்சி. பொறுத்தது போதும் அப்படின்னு பொங்கி எழுந்தாங்க. அனைவரும் ஒருங்கிணைந்து அந்த ஜார் மன்னராட்சிக்கு எதிராக போராடி அட்லாஸ்ட் உழைக்கும் மக்கள் கையில அதிகாரத்தை கொண்டு வந்தாங்க. அதனுடைய பெயர் நவம்பர் புரட்சிங்க, யுஎஸ்எஸ்ஆர் அப்படின்னு அன்றைய காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல வெற்றி அடைஞ்சது. நவம்பர் ஏழாம் தேதி தோழர் லெனின் இந்த மாபெரும் சோவியத் புரட்சியை நடத்தி காட்டினாரு. எளிய மக்கள் கையில் அதிகாரம், அனைவரும் சமம், எல்லோருக்கும் எல்லாம் சமம். இதுதான் அந்த புரட்சி சொல்லக்கூடிய அரசியலா இருக்கு. இந்த அரசியலை சமகாலத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மறந்திருக்கலாம். அதனால தான் ஒரு சிறு நினைவூட்டல்ங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.